பொம்பளை ஆளுக நெருக்கி போயிடுச்சு நைட்டு நூறு நாள் விளையாத்தா டொங்காசுன்ட்டேன் கப்பிளிங்கிட்டேன் எல்லாம் கேட்க இடியப்போம் ஏய் இருங்கடா கூட்டம் போய் நக்கீடு கிடக்க தேங்காய் பாலும் மயிரை பிடுங்கின வாழ் கூட்டம் போய் நக்கீடு போய் இருக்க இருக்க கூட்டம் போச்சுன்னா பருப்பு வேக தானா ஓ யாருமே இல்லாத இடத்துக்கு இந்த பானிபூரி கடை யாருத்தா கொண்டு போய் காய பொறுத்தா அடுத்த வருஷம் வைப்போம் நான் வர்றேன் அடுத்த வருஷம் இதே போதையில் இறங்க விடாத ஊத்திக்கிட்டே யாரும் ஊற்றிலையோ உலகிட்ட விதல அடித்தாத்தேன் என்னை பார்த்தா மிளகர் அன்னைக்கு புழுக்க ஏற்ற வந்த மாதிரி தெரியுமே தூக்க வரிச்சில் ஏத்தி எங்க அப்பா நம்பிராஜன்ட்டு எங்க அம்மா சொல்லியிருக்கு ஒத்த பிள்ளையோட போதும் குடும்ப கட்டுப்பாடு பண்ணுவோம் எங்க அப்பா விடல இந்த வெறி கொண்ட அந்த காக்கடா எங்கள் ஆத்தாவை தவி தவி ஏழு புள்ளியே கொண்டு வந்துட்டேன் என்ன தவி தவியே ஏழு புள்ளியை பத்தாரி பாய வருது எங்கள் அப்பா நம்பிராச்சேன் எட்டாவது வெள்ளி ரெடி பண்ணு வாரி மாவளக்கு எடுக்கிறேன் தொப்பு இல்ல பரிதேஜ் பையன் குறிஞ்சு நாட்டுக்கே எங்க அப்பா தலைவரா இருந்தார் தலைவர் பாயோடு போயிட்டு இருக்கார் எப்பா சித்தப்பா ஒண்ணு விரி இங்க நான் அப்பா பட்டு கோமியை வாங்கி தரேன் பட்டு உப்பு கேக் மேனே ஸ்டாண்ட நீ தள்ளி விட்டு அந்த கேமரா தெருவில் தெரியா போகிறேன் நிறைய கேமரா முண்டை அங்கே போடா தள்ளி விட்டு ஈகின்னு மயிறு நீ ஏய் வீடியோ எடுக்க வந்தே கல்லப்பூர் தூங்கி வந்தேடா தின்னி கூதி மேனே நம்பிதான் லூஜி போய் என்ன கூட்டம் குறைஞ்சாலும் என்னத்த எனக்கே இந்த நிலைமைன்னா ராசவாட்டு நிலைமை நினைச்சா அக்னி குழம்பா கக்குதடா ஏதா தூக்கு செட்ல என்னத்தா தேகாப்பாலா அடுத்த வருஷம் சிலிண்டர்லாம் தூக்கிட்டு வந்து உழவை இங்க தாய் உங்களை வச்சுக்கிட்டு இந்த மிளகரை நல்ல பொண்ணு அப்புறம் சொந்தக்கார ஊர்னு வந்தேன் ஐயா உனக்கு நக்கல் தெரியுது உனக்கு ஒண்ணு அமையலையா ஐயா ஐயா வீட்டு சிம்பாள் சிம்பால் வர முடியாத முண்டை திங்கிறத குறைச்ச ஐயா எனக்கு ஒரு உதவி செய்வீங்களா ஜெவிகளா மண்டி ஓடுறீங்களா தம்பி எ யாரே வாடா என் தம்பி ஐயா உங்க அப்பா என் கல்லப்பூத்திங்கிறா ஐயா நம்பி ராசேன் இப்படி ஒரு சிரிப்பா எங்கேனையும் பார்க்கலையாடா ஏ என்ன பெரிய டிஎஸ் சுட்டி கம்பெனி மாதிரி சிரிக்கிறேன் விலங்கா பையன் மேனே ஐயா எனக்கு ஒரு உதவி செய்யுங்க அப்பா இருப்பா சித்தப்பா உதவி உதவி ஐயா சரிங்கய்யா சொல்லுங்க உங்களுக்கு என்ன உதவி வேணும்

புத்ரு உலக ஜாக பாக்குறாங்க ப்ரோ ஐயா ரெண்டு புள்ள தாய் மூணு புள்ள தாயெல்லாம் வேணா ஐயா நீங்களே என் தங்கச்சி நீங்களே ஏற்பாடு பண்றீங்களா ஐயா என் தங்கச்சி இருக்குங்க ஐயா என் தங்கச்சியை நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா மச்சான் லெட்ருக்கு எவ்வளோ கொடுக்கும் மச்சேன் ஏ அது என் தங்கச்சி தான் சரி நான் டிஎஸ் பிடி நினைச்சு மச்சான் ஆள் நல்லா இருக்கும் மச்சேன் என் தங்கச்சி ஆள் அம்புட்டு அழகா இருக்குங்க என் தங்கச்சி பேரை கேட்டீங்கன்னா நீங்க அதிர்ச்சி ஆயிடுவீங்க சொல்லுப்பா சில்பா சட்டி சட்டி வடை சட்டின்னு வைக்காம போல சில்பா சட்டின்னு எங்கள் அப்பையா வச்சுருக்கேன் பேர் அதுக்கு நான் நன்றது நீங்களே இப்படி இருக்கீங்க இல்லையா லோலர் மாதிரி ம் தங்கச்சி எப்படியா விதியா என் தங்கச்சி அவ்வளோ அழகாக இருக்குங்க பாலையும் என் தங்கச்சியும் ஒன்றா பார்க்கலாம் அம்புட்டு கலரு உங்கள் தங்கச்சி மேடைக்கு வரும்போது இந்த மிளகரில் உள்ள என் தாய் உள்ள வெக்கப்பட்டு நம்ம இப்படி அழகா பிறக்கலைன்னு பூரா மண்ணுலயே மங்கு மங்கு முட்டிக்கிறீங்களா வயிற்றுலயே அடிச்சுக்குங்க எல்லாம் கூட்டு இந்த பொம்பளையாளருக்கு போட்டியா உங்க தங்கச்சி வரணுமுங்க இந்த பேசன்னு சொல்ல கூட்டு வர்ற மாதிரி கூட்டு வரேன் நான் கல்யாணம் பண்ணிட்டு லேஞ்சு கட்ட போகணும் மச்சேன் என்ன மச்சேன் ரேஞ்சா போடா பொண்ணு கூப்பிட போறான்னா இல்லை கருது வண்டி கூப்பிட போறான்னு ஆளு சிலுப்பா சட்டி கடா இந்த ஐயனா இருட்டா அரும்பு குறையக்கூடாதுரா மச்சான் என் தங்கச்சி சில்ப்பு வந்திருக்கு ஏளை தங்கச்சி ஏழை இவன் பொண்ணு ஓட்டு வரானா இல்ல முனி ஓட்டம் கொண்டு வரானா மூடுக்கு அமுக்காத ஏமாச்சேன் மச்சான் நீங்களே புலங்குறீங்களே புழக்கம் கட்டம் முண்டையலாம் நீங்கள் நினச்சி என் முடவில் கையோக்கிதுங்க உன் தங்கச்சியை முன்ன பின்னே பார்த்ததில்லங்க ம் நான் கேட்டவனே உங்க தங்கச்சி கட்டி பிடிக்காத ஒரு தோல் கட்ட தூக்கணும்னு சொல்லிச்சு வாருங்க அது கம்பி நல்லா இருக்கணும் மச்சா பரதநாட்டியம் வேற ஆடுவாங்களா அதெல்லாம் சின்ன பிள்ளைல நான் கொடுத்து வச்சுவேன் எங்கள் கம்மாக்கில ஆட விட்டு கவட்டை வரல அடிப்பேன் மச்சேன் மச்சான் ரெண்டு வாரத்தை பேச சொன்னா மச்சான் மச்சேன் நாங்கள் ரெண்டு அந்நியம் ஒன்னியமா இருக்க முடியும் பேசுமா தங்கம் பேச சொல்லுங்க அது வாய்ஸை கேட்குறேன் என்ன மச்சான் ஜங்கு கல்லில் உர சொன்ன மாதிரி இருந்துச்சு என்ன அத்தான் என் மச்சான் செத்தான் மச்சே மச்ச இப்படி ஒரு தொண்டையை எந்த முண்டேற்றியும் கேட்கலையே மச்சான் வரும்போது சொன்னேன் வெட்டி கழுத மோர குடிக்காத குடிக்காதன்னு மோர குடிச்சா இல்லை நீ போலம் போது குடிச்சாடா மச்சான் மோர் தான் உனக்குன்னா ஆமாம் உள்ளுவாங்களையா அந்த வாய்ஸ் எங்கனைய கேட்டிருக்கேன்னே உங்க அப்பே வாய்ஸ் தான்டா மதுரை மாவட்டமே தப்பு பண்ணிடுச்சா என் தாய் ஒலியெல்லாம் ஜிரிக்கும் போதே நான் சுதாரிச்சிருக்க கூடாதா ஐயா அச்சா போலீஸ் கேஸா ஆகிறதுக்குள்ள பிரதி பரிசோதனை பண்ணுங்கய்யா என்ன என் தங்கச்சி நின்றுக்கிட்டு ஏழை பெரியாஜி பத்தில் இருந்து போஸ்ட்மேனை கொண்டு வர மாதிரி கொண்டு விட்டு என்ன தங்கச்சி மயிருண்டு இதுதாங்க என் தங்க சில்பா செட்டி தம்பி நீ ஒரு முப்பது ரூபா ஒருத்த வச்சுக்கிறியாடா என்னையே பிடிச்ச கரங்க உன்னையே பிடிச்ச ஆட்டாடமுடா அச்சா என்ன சாப்பிடும் அது என்ன சாப்பிடும் டெய்லி பாதம் பிஸ்தா முந்திரி தான் டெய்லி ரெண்டு ரெண்டு செவ்வாழை பழம் சாப்பிடுவாங்க அம்மா அம்மா நீங்க கையெடுத்து கும்பிட்டாலும் உங்களுக்கு நான் பார்க்கப்பட மாட்டேன் ஏன் தாயி ஏன் எடுத்து அடிக்குதா நான் கூட எங்க அண்ணன் எனக்கு அழகான மாப்பிள்ள பார்த்துட்டு வந்திருப்பாரு என்னங்க பண்றது கரண்ட் ரெண்டு தடவை அடிச்சு பிடிச்சி மூஞ்சில உங்க அழகுக்கு நான் வந்து பார்க்கப்படுற நினைச்சு நான் செருப்பு அடிச்சுக்கிறேன் தாயி எங்க அண்ணன் எப்படியாவது என்னை கடத்தி விடணும்னு நினைக்கிறான் நினைச்சியே அம்மா கொஞ்சம் கூட மனச்சாமா உலகம் பேர் வாங்கினேன் எம் கே ஆரு வாழ்க்கை கேட்டு மடுப்பிச்சு கேட்குறேன் இந்த தாய் என்ன ஏத்துக்க ஐயா ஐயோ மச்சான் மண்டி போடுறோமா என்னால தாங்க முடியல ஏன்னா இதுக்கு மேல அழகான பொம்பளை நான் இந்த த நீங்க காந்த கும்பிட்டு விழுந்து என்னைய பாவத்துக்கு ஏத்து விடாதீங்க தயவு செய்து அனுப்பி திருங்க கல்யாணம் பண்ணு இல்லை என்ன கூட எச்சிக்காரு தூப்பு இந்த சத்துருண்டை பாக்கெட்டை மூடுத்தா இது வேற 20 வருஷமா ஒரு சாப்புல ரிப்பேர் பண்ணாத இண்டிகேட்டர் மாதிரி தொடாதீங்க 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 ஏன் சீக்கா தங்கச்சி மாப்புல உன்னை ஆசையா பார்க்க வந்திருக்காருமா அம்மா நீ ஏத்துக்குங்க நான் எங்க போவேன் மண்ணுது கண்ணே தங்கச்சி உனக்கு கொஞ்ச கூட மرد நீ என்ன தெருக்கு போட்டியோ அது இப்பதே வேலை செய்த உனக்கு போய் அங்கட்ட என்ன என்னனே தெரியாம வந்துட்டே போய்

என் மனத்துக்கு பிடிக்கணும் இல்லைங்க எங்க அண்ணன் எப்படியாவது என்னை கடத்தி வேணும்னு நினைக்கிறேன் ஏன் கொஞ்சம் கூட மனத்தில் இருந்து அட்டை கடத்துறாரா இப்படி சொல்லாதான் சொல்லுங்க இப்படி அப்படியே தலை தள தளன்னு தக்காளி பழம் மாதிரி இருக்கிறேன்னு கொழு கொழுன்னு கொழு உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கிற இப்படி அழகான கிளியை வளர்த்து இப்படி ஒரு குரங்கு பைய கையில் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் விதி மாப்பிள்ள தேடி கிடைக்கல என்ன இப்படி தான் மாப்பிள்ள கிடைக்கும்னு உனக்கு விதி ஏன் தலை எழுத்தா

மிளகுற பொம்பளையால அங்கிருந்து நல்லா தெரியுத உள்பாவடையை மட்டும் பாருவேன் சண்டாலைங்களை முறுக்கு புளிகிற கவரை கட்டிட்டு வந்திருக்காங்க இப்படி தமிழ்நாட்டுல எந்த பொம்பளையும் உள்கவாடை கட்டியடா இல்லை என்னடா மாட்டு கொம்புல கட்டுற துண்ட கட்டிட்டு என் தங்கச்சி எனக்காக முண்டமா கூட வரும் ஏய் அது வீட்டுல போய் செய்யலாம் மயிரமைங்களா அதான் ஏய் கடா போல உதந்துவோம் சில்பா சட்டி ஏய் அது சட்டியே ஏத்தா அலமேலு என்ன ஏன் தாய் உனக்கு பிடிக்கல ஏழை உங்களுக்கு மனசாச்சு இருக்காதா ஏழை ஏத்தா அது ஆபத்தா சாணி காயும் போது அதுல நட்டுவா களி கொடுக்க நிற்கும் பாரு எந்த காட்டு முண்டையோ அதை கொண்டு வந்திருக்கேன் பாரு மதுரை மாடுத்தாம செகநட்ல வைக்கிற டிவி சுட்டி மாறி சரி அத நான் ஏத்துக்கிறேன் குரங்கு கிளின்னு சொன்னியே யார் கிளி யாரு குரங்கு தா தாயி குடும்பத்தோட வெறும் தண்ணியை ஊத்தி அடிச்சு போறோம்டா

இந்த வீச்சமரத்தை கட்டியும் பிள்ளை முண்டை இவன் வள்ளல நான் உதற உதற ஏதா நான் சொல்லணும் தாய் நீ ஏன் உனச்சு வச்சு போடுற ஐயா நான் என்னால் கொடுக்க முடியாது ஐயா மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க ஏலே நான் என்னடா வெதனை இல்லாடா கேட்டேன் அண்ணே அதுக்கு மேல கொடுக்கணும் ஆசைப்பட்டேன்டா நான் கொடுத்துக்கிறேன் சீக்கிரம் குடும்பம் அண்ணே ஜீவ சமாதி ஆயிடுறேன் ஏய் என்ன ஒண்ணு பெரிய முத்தம் கொடுக்க போறேன் எதுல உதட்டோடு உதட கொஞ்சம் இறங்கடா ஐயனார் கோயில் பூஜாரியை மாறிக்கிறேன் கிராமத்தின் சார்பாக அண்ணன் மருதமணி அவர்களுக்கு பொன்னாடி கௌரவப்படுத்துறான் பொன்னாடி கௌரவப்படுத்திய மிளகரனை அன்பு கிராமத்தார்கள் சார்பாக அண்ணனுக்கு போட்டதுக்கு ரொம்ப நன்றி மருதமணி சார்பா யார் இந்த வேலி கரட்டா இவ வா நீ ஆளு கணத்தாலும் எனக்கு இளைய வடியா சரி நீ இளைய தாரம் இளைய வடியா அவதே உங்க அக்கா டான்ஸ் பார தேவடியா அறிவு கட்ட பயல ஒரு பொம்பளை விட மாட்டியா நீனு ஏகனையா டான்ஸ் பார்த்த அந்த பாத்திருக்கேன் டான்ஸ் பார இருந்திருக்கு ஏன்டி ஏண்டி லூசு புடிச்ச முண்ட கிறுக்கு முண்ட ஊரே கெடத்த முண்ட போடியே கெட்ட

இல்ல யோ கார்போ கலஞ்சற போறடா ஒரு பொம்பளை போட்டு என்ன எப்படி மேல ஏறணும் அந்த பங்களா யுரம் உள்ள வரறீங்க கொல்ல போறேன் டேய் மூட்ரி அந்த வேண கட்டியே சொன்னா மூட்ரி நான் மூடி கட்டி இருக்க அந்த என்னையும் வாரியா விட்டு இதே मारந்து அதுக்கு தான் என்ன lift வச்சு போய் புருஷங்க இருக்கா அடுத்த தூக்கி போட்டு ஏறு நீ எல்லாம் இத

জি না কর தங்கச்சி உனக்கு உ அடிப்பட்ட மருதமக்கு இவரையும் அப்படி போறாரு எந்த ஊர்ல புருஷன பொண்டாட்டி வெருசிலி பார்சாய் வோலே பார்சாய் பேன் போட்டாய் பேன் நுருத்தி

இவர் ஏத்துனார் நீங்க நாத்துனார் அது என்ன ஏத்துனார் நான் ஏத்து நீங்க என்ன நாத்துனாரு அது உள்பாடைய பார்த்தா மேலகரண கிராமமே அண்ணா நீங்க உள்பாடை வர எடுத்து ஒத்த பாவாடையில விருச்சு படுக்கலாம் தா இவங்க எதை பார்த்து ஆசை வச்சீங்க ஏய் உங்களுக்கு என்ன பா பிரச்சனை முகத்தை பார்த்து ஆசை வச்சீங்களான்னு கேட்டேன் ஏய் வீட்ல வர காப்பி போறதே அவன் மாசமா இருக்கா ஆமா தா யாரு

பேசுவா என்ன தங்கச்சி ராதாகிருஷ்ணன் வந்து என்ன மசூர புரு